சந்தேகங்களை நேரலையில் கேட்டு தெளிவு பெறலாம். ஒரு கேள்விகள் மட்டும் யூடியூப் வாயிலாக, ஏதேனும் ஒரு கேள்விகள் மட்டும் யூடியூப் வாயிலாக உங்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும். முழு பலன்கள், முழு தகவல்கள், ஜோதிட தகவல்கள் எதுவாக இருந்தாலும் என்னோட டைட்டிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மூலியமாக அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு பெய்டு கன்சல்டேஷன் மூலியமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை கேட்டுக்கலாம். சரி, இப்போ வந்து ஒரு ஜோதிட தகவல் என்னென்னா, திருமணம் தாமதமாகுது அல்லது திருமண வாழ்க்கை சரியில்லை. ஒன்று திருமணமே ஆகலை, லேட் ஆகிட்டே போகுது. திருமணமானாலும் வாழ்க்கை சரியில்லை. இதுக்கு ஜாதகப்படி எந்த மாதிரி அமைப்புகளில் ஒரு காரணம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும். 7ஆம் இடம், 8ஆம் இடம், மாங்கல்ய சாணம், குரு சுக்கிரன் நினைவு, இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை விட தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, சுக்கிரன் அதிக சுபத்துவமானாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். திருமணமே ஆனாலும் வேறொரு நபர் மீது ஈர்ப்பு, தொடர்பு, இது மாதிரிலாம் சுக்கிரன் அதிக பலம் வாய்ந்திருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே தான் குரு சுக்கிர இணைவு, சூரிய சுக்கிரன் இணைவு, 7ஆம் சுக்கிரன் நீச்சம், 7ஆம் இடம் பாவத்தை முக்கியமாக ஒரு ஜாதகம் முதல்ல ஒரு ஜாதகத்தோட மெயின் ஹார்ட் பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி ஜாதகத்தில் வலுத்து இருக்கணும். அப்படி இல்லை லக்னாதிபதி அவுட்டுன்னா கேரக்டர் வைஸும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, வீக்கான ஒரு ஜாதகம் தான் அது. அதனால லக்னாதிபதியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பலமாக இருக்கிறத பார்த்துக்கணும். ஒரே நிமிஷம்.